Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு சுள்ளான்ங்க. சாப்பிட்டாவே அப்படியே சுள்ளுன்னு டேஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பூண்டு சுள்ளான், சரிங்களா? இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். 10 பச்சை மிளகா வந்து மிக்சி ஜார்ல போட்டுக்கலாம். அது கூட ஒரு 7-8 பல்லு பூண்டு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். அது கூட வந்து லெமனை வந்து கொஞ்சமா லைட்டா புழிஞ்சிடலாம். பாருங்க, ரொம்ப லெமன் தேவையில்லை, கொஞ்சமா பிழிஞ்சா போதும். லெமனை போட்டுட்டு இப்ப இதை அரைச்சி கொண்டு வந்துடலாங்க. பாருங்க, இந்த ஸ்டேட்டுக்கு நம்ம அரைச்சி கொண்டு வந்துடலாம். நம்ம தனுஷ் சார் வந்து எப்படி எல்லாத்துக்கும் எல்லா கேரக்டருக்கும் செட் ஆவாரோ அது மாதிரி இவங்களும் சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சுள்ளுன்னு செட் ஆவாங்க. அது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. இதுக்கு வந்து மகுடம் வைக்கிறது வந்து நம்மளோட தாளிப்பு தான். கருவேப்பிலையும் கடுகும் போட்டு தாளிச்சு போட்டு இதை அப்படியே சுட சுட இட்லி கூட நல்லெண்ணெய் இட்லியில நிறைய ஊத்தி இத சாப்பிட்டோம்னா அடேங்க அப்பா, 8 இட்லியா 10 கூட கடகடான லோக உள்ள போகுங்க. Thanks for வாட்சிங் அவர் GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, like பண்ணுங்க. Thank you.